கர்ப்பிணி பெண்கள் வந்து நிறைய அந்த போலிக் டேப்லெட் கொடுப்பாங்க. இந்த சத்து எக்கச்சக்கமாக இருக்குது இந்த பாலக்கீரையில். ஓகேங்களா? போலிக் டேப்லெட்டே சாப்பிட தேவையில்ல. இதை சாப்பிட்டிங்கன்னா ரத்த குழாயில் இருக்கிற அடைப்பு, அப்புறம் ஹார்ட் அட்டாக் வராமல் பார்த்துக்கும். இதெல்லாம் டெய்லியும் இல்லை 2 டேஸ் ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப பாலக்கீரை உகந்தது. ஓகேங்களா? நிறைய இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட்டாக எழுதி எழுதி கொடுப்பாங்க. உனக்கு வந்து போலிக் ஆசிட் கம்மியாக இருக்குது, இரும்பு சத்து கம்மியாக இருக்குது. அப்போ அவங்களாம் இது சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். கீரையில் இது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம், இல்லையா பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். பயங்கரமான நன்மைகள் இருக்குது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கீரையை வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், சாப்பிட்டோம். Thank you.